டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னைய வணக்கம் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில டெட் ஆசிரியர்களுடைய நியமனத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம பார்க்கறோம் டிஆர்பி டெட் பிஜிஆர்பிடிஆர்பி பிஆர்டி உண்டான மெட்டீரியல்கள் அனைத்தும் நம்ம சேனலில் உங்களுக்காக இலவசமாக பதிவிடப்படுகிறது அடுத்தடுத்த வீடியோக்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பெல்லாம் மட்டும் கிளிக் பண்ணாலே போதும் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இந்த மெட்டீரியல்கள் அனைத்தும் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் டெட் ஆசிரியர்களுடைய பணி நியமனம் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று மற்றும் பதினேழு ஆண்டுகள் ல டெட் ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இவர்கள் தொடர்ந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு பேருக்கு டெட் பேப்பர் டூவில் வந்து பார்த்திங்கன்னா பணி அணை வழங்கணும் அப்படின்ற ஒரு வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்று விசாரணைக்கு வர இருக்குங்க இந்த விசாரணையுடைய இறுதி தீர்ப்பு இன்று மாலை வெளியிட போகிறதா தகவல்கள் அனைத்தும் வந்திருக்கு இந்த தகவலுடைய அடிப்படையில் கருத்து என்னன்றது இருதரப்பு வாதங்களும் கேட்க போறாங்க இந்த இருதரப்பு வாதங்களும் என்ன முடிவு சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறு பேருக்கு பணி ஆணைகளை வழங்கலாம் ஸோ ஒத்தி வைக்கப்பட்ட நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த நானூறு பேருக்கு உடனடியாக பணி ஆணைகளை வழங்குவதற்கு அதிகபட்சமான நைன்டி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு தகவல்கள் பரிமாறப்படுகிறது ஆனா வந்து பாத்தீங்கன்னா சில தரப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா வாதங்கள் இவர்களுக்கு பணியானைகள் போட்ட இந்த இது அடிப்படையாக கொண்டு மற்ற ஆசிரியர்களும் விளக்கு தொடுப்பார்களே அப்படின்ட்டு ஒரு சில வாதங்கள் எல்லாமே போயிட்டுருக்கு ஸோ இருதரப்பு வாதங்களும் இன்று மாலை கேட்கப்பட்ட பிறகு இறுதி தீர்ப்பு அளிக்கப்படும் என்று ஒரு உறுதியாக நம்ம சொல்கிறாங்க ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா டெட்டாசிரியர்களுடைய நியமனத்தில் இந்த தீர்ப்பு ஒரு பெரும் பகுதியாக அமைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு மக்களே அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியுடைய ஆனிவல் பிளானர் எப்ப வெளியிட போறாங்க இதை தாங்க மக்கள் அனைவருமே எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க ஆனுவல் பிளானர் வெளியிடும் தேதி கிட்டத்தட்ட ஜனவரி பத்தாம் தேதி பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு பத்து பதினொன்று இன்று நாளை மற்றும் நாளை மறுநாள் இந்த மூன்று தினங்களில் அதிகபட்சம் டிஆர்பியோடைய ஆனிவல் பிளானரை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் சிஆர்பி மற்றும் பல்வேறு கல்வித்துறை சம்பந்தமான அனைத்து வகையான செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் பெற விரும்பினால் நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த பதிவுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் லைவ் அப்டேட் நம்ம சேனலில் உங்களுக்காக வழக்குடைய விவரங்கள் அனைத்தும் தெரிவிக்கப்படும் வீடியோ எப்படி தெரிந்தாலும் சேனலோட இணைந்திருங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்